இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார். இந்த
அதாவது சென்னையில் பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்னை பார்க்கலாம். பனையூரில், சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது. 3வது தெருவில் வச்சிருக்குது. ஃபோன் நம்பர் தான், ஃபோன் நம்பர்.
முகுந்தன் தலைவர். நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றாலும் அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
pattali makkal katchi நடத்திய புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல ஒரே மேடையில அப்பாவும் மகனும், அதாவது பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் மற்றும் மகன் அன்புமணி ஒரே மேடையில வாக்குவாதத்துல ஈடுபட்டது அங்க வந்திருந்த கட்சி தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. பொதுக்குழு கூட்டத்துல பேசிட்டு இருந்த நிறுவனர் ராமதாஸ் திடீரென மாநில இளைஞரணி தலைவரா ராமதாஸ் அவர்களோட மூத்த மகள் காந்திமதியின் மகன், அதாவது அன்புமணியோட சகோதரி மகன் முகுந்தன் அவர்களுக்கு மாநில இளைஞரணி தலைவர் பதவி கொடுக்கறதா மேடையில அறிவிச்சிருக்காங்க. இதனால கடுப்பான அன்புமணி, இப்பந்தான் அவன் கட்சிக்கு வந்து 4 மாசம் ஆகுது, அவனுக்கு தலைவர் பதவி கொடுக்கற அளவுக்கு என்ன அனுபவம் அவன்கிட்ட இருக்கு அப்படின்னு ரொம்பவே கோபமா பேசியிருக்காரு.
4 மாசம் வந்தான் கட்சியில், 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க தான் நான் சொன்னேன். களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு.
இந்த விவாதத்துல பாமக ஒருவேளை இரண்டா பிரிய போகுதா அப்படின்னு எல்லாருக்கும் தோணுற ஒரு விஷயமா இருக்கு. இந்த நிலையில திடீர்னு தன்னோட இருக்கையில இருந்து எந்திரிச்ச அன்புமணி, பனையூர்ல இருக்கிற என் ஆபீஸ்ல வந்து என்னை பார்க்க விரும்புறவங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவரோட கான்டாக்ட் நம்பரையும் கொடுத்துட்டு பாதியிலேயே அவர் ஃபேமிலியோட வெளியே போன சம்பவம் அங்கிருந்த தொண்டர்கள் மத்தியில குழப்பத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.